சரிம்மா, பண்ணிட்டு போங்க.
கோட்டீஸ்வர சுவாமிகளை சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சரி. சரி.
சிவாய நம.
அப்போ அப்படியே
காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியே சொல்லாத நின்னுணர்வாம் மாற்றமா வையகத்தின் பேரே வந்தறிவாம் காற்றனை கேட்ட தெளிவே என் சிந்தனையில் கூற்றான உன்னார் அமுதே உடையானே வெற்றிகால விடக்குடமின் கிடப்ப.
ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புறக்குடம்பை கட்டழிக்க வல்லானே நல்லருளில் நட்டம் பயின்றாடும் நானே.
தென்பாண்டி நாட்டானே
அல்லல் அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே.
சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் சொல்வர் சொல்பதி சொல்லார் திருவடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம்.
வேகமூர்த்தி வேகமூர்த்தி.
இந்த சவுண்டு கேட்டாவே எங்கேயோ போகிற மாதிரி ஆயிடுது எனக்கு.
இல்லையா?
ஆ ஆ. அந்த சவுண்டு கேட்ட பிறகு தான் வெளியே வருவேன். இப்போ சீக்கிரமாக இழுத்துட்டு வந்து விட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோணும்.
ஆ அது
ஏன்னு கேட்டீங்கன்னா பிரபஞ்ச சக்தியினுடைய ஓசை தமிழுக்கு இறைவனுடைய ஓசை நாதம்னு பேர்.
ஆ ஆ.
அது நமச்சிவாய வாழ்க, நாதத்தாள் வாழ்க. நாதத்தினுடைய ஓசை நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி உள்ளே போகிறப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
முனை நான் பணிந்தே தாரும் செய்த சீருடைய பிரமாபுரமேவிய மாணிவனன்றே. மந்திரமாவது நீரு வானவர் மேலும் நீரு
சிவா சிவா, பழம் கழுவி கொடுத்துரு, அப்புறம் கொடுக்க போறீங்களா?
மாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாழ்வுமை வங்கன் திரு அளவையான் திருநீரே.
போயிட்டு எந்த கொடுத்துரு. கொஞ்சம் வந்து கொடுத்துட்டு போக போறீங்களா? கொஞ்சம் இதா
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தொன்மை வெண்ணெறி சூழ்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நம சிவாயவே. கருவாய் கிடந்தும் கரலேன் பருதுணையே குருவாய் நின்று நின்ற காமம் பயின்றேன் உனது அருளாலே.
இல்லையா? இல்லையா? ஆ
திருவாய் புலி சிவாய நமவென்று நீரணிந்தேன். வருவாய் சிவகதி நீயப்பா திருப்புலியூரானே. மாசு வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தன்
அவங்க யாரும் இல்லைம்மா,
இல்லையா?
இணையடி நிழலே.
சரி வந்தாரு.
வெளியே வெளியே போய்க்கிறாங்களே. நான் வந்த பிறகு
ஆ
ஓசையுரியலாமானாய் நீயே உலகிற்கு ஒருவனாய்
யாரு?
ஐயா திருவாதிரைக்கு வரலையா ஆளு?
வாசமலர் நீயே, மலையானின் மருமகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, நாணனாய் அடியேன்
வருவாங்க சாமி, சாமி சொல்லிக்கிறேன். ஏ அவங்க வேலை முடிச்சு ஓடியாரத்துக்குள்ள
சரி, வெளியூர் வாரல.
வைத்தாய் நீயே, பேச்சதற்கெல்லாமானாய் நீயே,
பிரசன்ட் ஆகி வந்துக்கிறாங்களே லேடிஸுங்க ஒரு 4 பேர்
ஆ
திருவையாறு அகலாத செம்பொன்
ஏறிக்கிட்டாங்க ஸ்டேஜாக பெரிய விஷயம்.
ஆ
ஜோதியே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா முத்தான் மறவ நினைக்கின்றேன் மனதுன்னை எம்பாய் பெண்ணை எம்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறை அத்தா உனக்காலாய் அல்லேன் எனலாமே.
பழம் கேட்டுங்களா? திருவாதிரை தான் எடுத்துன்னு வரலாம். நான் போய் பார்க்கட்டா? ஆ
வேண்டத்தக்கதை அரியோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் மனைமாட்டு அரியோய் நீ, வேண்டி என்னை பண்ணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லார் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என அருளும் உந்தன் விருப்பமன்றே.
ஒரு ஆயா நல்லா பெருக்கும் கோயில். அது எதிர்பார்த்த மாதிரி காசு பண்ணணும், எதிர்பார்த்த மாதிரி காசு பண்ணணும்.
ஆமாம்,
ஒளிவளர் இனத்தே இணைப்பிலா உனது கடந்த உணர்வே, எழில்வளர் பழங்கின் விரல் மணி குன்றே சித்தத்தில் சித்திக்கும் தேனே, அழிவளர் உள்ளத்து ஆனந்த கண்ணி அம்பலாரங்கா, வெளிவளர் தெய்வ பூங்குழலாய் கண்டனே விளங்கும் அகிலமே.
வேலை செய்கிறவங்க மனசு திருப்தியாக காசு கொடுத்தா யாரும் நிற்க மாட்டாங்க.
யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் உகுந்தொரு ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பசுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே. மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மனநெஞ்சே,
நல்லா மெயினாக பணிச்சியாது.
ஆமாம், ராஜேஸ்வரி கூட ஓடி ஓடி சொல்லுவா.
பற்றறை சடையன் காலத்தின் நெற்றிக்கண் பாரா அமுதம் பெருநாமம் அஞ்செழுத்தும்
அது ஆளுக்கும் வேலைக்குமே சம்மந்தம் இல்லை, ஆனால் அதுவும் பணிச்சாருங்க.
ஆமாம்,
சோராமல் எப்பொழுதும் சொல்.
சுற்றி வர சொல்லி வாரிப்பா,
ஆ
ஓராம் நூலாவிய மீன்மணி வேணியன் அழகினில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
கோயில் சுற்றியே வாரிப்பா.
என்ன ஆள் உடுப்பிக்கு சங்குக்கு எல்லாம் ஆள் வேணுமாங்க?
வந்துடுறாங்க.
ப்ராப்பராக பண்ணுங்க. ஆள் இருந்தால் கூப்பிட்டு வந்துடுங்க.
போட்டீங்க இல்லை, வேற யாரோ ஒரு தாத்தாங்க, நீங்க வேணா போய் பாருங்க.
என்ன சாமி?
இரு, அவங்க வருவாங்கப்பா.
இந்தம்மா இருக்கு ஐயா,
என்னத்துக்கு?
நீ கிளம்பி வெளியே போகிற முன்னாடி வந்துடுவாங்க.
இந்த பழைய இங்கே இருக்கிறீங்க தானே?
ஆ ஆமாம்,
இங்கே இருப்பீங்க தானே? அம்மா இங்கே கொடுத்துருமா, ஏன் ஆள் கேட்குற?
ஐயா, என் தட்டில் இருக்கிற ஆப்பிள் அது கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்துருங்க ஐயா, வச்சுருங்க ஐயா.
சரி சரி. இது திருவாசகத்துக்கா?
ஆ ஆமாங்க ஐயா.
ஆ
நீங்கள் இது சிலையை தூக்கின்னு வந்தியா?
அவங்க
கூப்பிடலையா?
ஆ ஆள்
ஆள் வந்து கூப்பிடலையா?
யாரும் வரல.
வரல, யாரும் வகையான ஆள்.
ஆ
அதான் அவங்க தரணி வந்தால் கொடுப்பேன், யாரும் தெரியல. அப்புறமா நீங்கள் சொல்லி கொடுத்துருங்க.
சரி சரி, வரட்டும், நான் கொடுத்துட்றேன். மகேந்திர குடும்பத்தினர் திருவாசகத்திற்கு
ஆமாம்.
அதேதான் அதேதான் அதேதான்.
அற்புதமான ஆப்பிள்களை வழங்கி அடியார்களுக்கு சிறப்பிக்கிறார்.
ஆ சரி
அவ்வளோதான்.
நல்லா இருக்கா வசனம்?
சரி, சூப்பர். அவங்க சொல்லி தரவானா ஐயா. அதே மாதிரி தட்டு உள்ள சொல்லுங்க, உள்ள சேர்த்து சொல்லுங்க. தட்டு உள்ள.
ஆ
ஆ
ஞாபகம் எடுத்து வைக்க சொல்லுங்க.
ஆமாம், தட்டு உள்ள கொடுத்துருங்க.
கோவிலில் கொடுத்துடணும்.
ஆமாம், இவங்க பழம் எடுத்து அப்பான்னு வச்சுக்கினாங்க.
ரைட்டு ரைட்டு, சரி சரி.
தட்டு தட்டு கொடுத்துருங்க.
சொல்லு, போட்டு சொல்லு.
ஓம் ஸ்ரீ சோமாதீஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ ஓங்கார மகேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ பீமசங்கரேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ கேதாரேஸ்வராய நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணேஸ்வராய நமோ நமः.
வெட்டுங்க ரெண்டா டேபிள் வச்சுட்டீங்க, வெட்டிட்டு போட்டீங்க, பரவாயில்லையா?
ரெடியா?
வெட்டுங்க ரெண்டா.
ஆ ஆ.
நம பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தேவர்க்கும் தலைவா போற்றி, போற்றி, அண்ணாமலையும் போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பாலிக்கும் மேலும் இவ்விசை என்றென்றும் பாலிக்கும் மாலை கங்கை நம்பாலிக்கும் மோடி பிறவியே வாழ்த்தவாயும் நினைத்த கடனென்றும் தாழ்த்த சென்னியும் தனித்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாரே. கல்லாப்பிழையும் தகுதியில்லாப்பிழையும் நினையாப்பிழையும் நின்னை உடையவத்தை கல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் குருத்தலை புனையணைந்தனக்கு செம்மையாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே.
இந்தாம்மா, சார்ஜர்.
உம்மையே உன்னை பிடித்தேன் எங்கள் அருளுவதினியே.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
பூமியில் அருளும் நீயே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம் நமச்சிவாய சிவாய நம நமச்சிவாய சிவாய நம நமச்சிவாய சிவாய. அப்போ போய் யார் ஓட்டி பார்த்தியாம்மா? ஐயா சிவாய நம.
இல்லைங்க ஐயா, ஒன்றும்.
ஆ
மகேந்திர சார்
வந்துட்டார் பார் அண்ணன் கரெக்டாக. சிவாய நம. ஏம்பா நடராஜர் திருவுருவ சிலையை மகேந்திர ஐயா கையால் வந்தால் தான் திருவாசகம் கரெக்டாக நடக்குது.
இல்ல தூங்கு ரெண்டு பேருக்கு நம்மளால முடியாது ஒருத்தர்.
அதான் வயசுங்க. நான் தூக்கி பார்த்துட்டு ஒரு நாள் இடுப்பு வலியை தூக்கி
அதெல்லாம் இப்பெல்லாம் ஈடுபடக்கூடாது.
அது அவர் ரொம்ப இது பண்றாரு. வாங்கய்யா.
நீ போய போ, கூட ஒரு ஆள் போப்பா.
இதோ வந்துடுறேன். இதோ வந்துடுறேன், அப்படியே வச்சுட்டு வந்துடுறேன்.
தூக்கி அந்த வச்சுட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
அப்படியே அப்படியே உள்ள.
மறுநாள் நைட்டு வலிக்குது இடுப்பு. அது வயசில் அட்ஜஸ்ட் ஆகிடும். தாத்தா வாயிட்டு பிறகுலாம் தூக்கக்கூடாது.
ஐயா,
ஆ சரியே சரிம்மா சரி ஓகே
அதான் அவர்கிட்ட சொல்ல சொன்னேன், உங்களை காணோம், அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி.
பரவாயில்லம்மா. நீங்க அங்கேயே கூட வச்சிடலாமா?
அது அது வேணாம் வேணாம், இரு வைங்க வை, எதுவும் போகலாம் வை,
நீ அங்கேயே கூட வச்சிடலாம்.
சரி, நீங்க காணாமன்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு போறேன். ஐயா நீங்க அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு.
எல்லாம் ரெடி ஆகட்டும். இந்த பார் ஒரு வீடியோ வாழ்த்து நீ தட்டு கையில் வச்சிங்கன்னா நான் மகேந்திர ஐயா குடும்பத்தினர் ஆப்பிள் நம்ம திருவாசகத்துக்கு வழங்கி சிறப்பித்தார்கள் சொல்.
கூப்பிட்டா அவங்க கையில கூப்பிட்டா.
அவங்க கையில் நான் இந்த அங்கே சிலைலாம் வந்த பிறகு தான், சிலை இல்லாமல் நான் செய்ய மாட்டேன். ஏன் அப்போ
இல்லைங்க ஐயா, அவங்க உள்ள போயிட்டு இருக்காங்க,
வரட்டான் இருமா, அது குழந்தை நிற்க வச்சு முடிச்சு பார்க்குறேன்.
அருண்
இன்னைக்கு பாருங்க நம்ம திருவாசக அடியாருங்க ஆலயத்தை தூய்மை பண்ணுங்கிறாங்க அருமையாக.
ஐயா ஐயோ சிவா, என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான். கேட்டோம் சிவ சிவா, யாருக்கு என்ன கடமையை கொடுக்குறானோ அதை செஞ்சுட்டு போயின்னே இருக்க வேண்டியதுதான்.
வரப்பா சாமி. நான் கூட நிறைய நேரம் எடுக்கிறேம்மா, ஒரு மணி நேரம் எடுத்துகிட்டு போய்டுவாங்க.
ம்
ஆ, நம்ம கடமை கெட்டு போகுது. ஃபுல்லாக உக்காந்தா 2 மணி நேரம் எடுப்போம் நம்ம.
ம். இப்போ டைம்.
ஈவினிங் மதியம் ஒரு 11:30 மணிக்கு வந்து அந்த நெல் குத்துற பாட்டுக்கு டான்ஸ் அது இருந்தேன்.
ம் ம்.
அப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுது. அதனால் அப்படியே போகும். ஈவினிங்லாம் கூட வரதில்லை. அப்போ நில்லுங்க சுவாமி. சிவாய நம, நமச்சிவாய சிவாய நம.